أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال Allah تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், Allah வின் பேருதவியால் ஜும்மா நாளை அடைந்து அதன் ஹுத்பாவை கேட்கவும் தொழுகைக்கு நிறைவேற்றவும் நாம் இங்கெல்லாம் கூடியிருக்கின்றோம். மனிதர்களின் வாழ்க்கை என்பது சமூக கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது. இந்த உலகத்தின் வாழ்க்கை என்றாலே அது தன்னை தவிர உள்ள மற்ற மனிதர்களோடு ஒன்று சேர்ந்து வாழும் வாழ்க்கைதான் இந்த உலகத்தின் நியதியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் நான் இந்த உலகத்தில் எல்லா வளமும் பெற்றிருக்கின்றேன், என்னிடத்தில் எல்லாமும் இருக்கிறது, எந்த மனிதனுடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, யாரோடும் நாம் சேர்ந்திருக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை என்று முடிவெடுத்து வாழ முடியாது. எவரானாலும் அவர் இன்னொரு இடத்திலே ஒரு தேவையை முதற்கொண்டவராகவே இருக்க முடியும். மற்ற எவருடைய எந்த உதவியும் இன்றி நான் வாழ்கின்றேன் என்று எவராலும் சொல்ல முடியாது, சொல்லவும் வாய்ப்பில்லை. அப்படி சொல்லும் ஒரே தகுதி கொண்டவன் Allah ரப்புல் ஆலமீன், அவன் மட்டுமே. Allah சமத், அவன் தான் எந்த யாரிடத்திலும் எந்த தேவையும் இல்லாதவன், தேவைகளே இல்லாமல் இருக்கக்கூடியவன். ஆனால் மனித வாழ்க்கை என்பது மற்றவர்களோடு சேர்ந்து அவர்களை சார்ந்து அப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லோரும் ஒரே நபரில் இருந்து, முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து பிறந்து வந்தவர்கள் தான்.
அப்படியானால் பிறந்த எல்லோருமே ஒரு தாய் மக்கள், ஒரே தாய் தந்தையருக்கு பிறந்த பிள்ளைகள் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இதற்கு முன் வாழ்ந்தவர்கள், இப்பொழுது வாழ்பவர்கள், இனி வாழப்போகின்றவர்கள் எல்லோரும் அந்த ஒரே தாய் தந்தையரின் வழித்தோன்றர்கள் தான். அதில் இன்று முஹம்மது Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரிசாலத்தை, தூதுத்துவத்தை எவர் ஏற்றுக்கொண்ட பிறகு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று இந்த திருக்கலிமாவை சொல்லி ஈமானை ஏற்றுக்கொண்டு விட்டாரோ, அப்பொழுது அவர் ஈமானிய உறவில் சகோதரராக ஆகிவிடுகின்றார்கள். இந்த உலகத்தில் உள்ள மூமின்கள் எல்லோரும் ஒரே மாதிரியான சகோதரர்கள். நாடுகளால் அவர்கள் பிரிந்திருக்கலாம், தேசங்களால் அவர்கள் தூரமாக இருக்கலாம், மொழிகளால் அவர்கள் மாறி இருக்கலாம், நிறங்களில் அவர்கள் வேறு யாரோவாக இருக்கலாம். என்ன விஷயம் அவர்களுக்குள் வித்தியாசம் இருந்தாலும் கூட எல்லோரும் முஃமின் என்ற வகையிலே எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் சகோதரர்கள். யாரும் யாரை விட்டும் தூரமானவர்கள் அல்ல. Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த சமூகம் எப்படி பிணைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சகோதரத்துவ உறவை கொண்டே நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. பிரதானமான ஒன்று. இன்றைய காலத்தில் நம்மை சார்ந்த அரசியல்வாதிகள் பல பேர் அவர்கள் இஸ்லாத்தை குறித்து பேசும்போது சொல்வதை கேட்டிருக்கின்றோம். இஸ்லாம் சகோதரத்துவத்தை போதிக்கிறது என்று ஒற்றை வரியில் அவர்கள் சொல்லுவார்கள். இதற்கு என்ன காரணம்? இந்த சகோதரத்துவம் என்பது இஸ்லாம் தான் இந்த உலகிற்கு நிலைப்படுத்தி காட்டிய விஷயம். மனிதன் தன் மனம் தோன்றிய வகையில் எல்லாம் பிரிந்து கிடந்தான். ஒருவன் மற்றவனோடு உறவில்லாதவனாக இருந்தான். அவன் இவனோடு பகை, இவன் அவனோடு பகை என்ற நிலையில் தான் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தான் அருமை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு வந்த நேரத்தில் இந்த மாச்சரியங்கள் அனைத்தையும் துடைத்தெறிந்து விட்டு எல்லோரையும் ஒருங்கிணைத்தார்கள். அவர்களை சகோதரர்களாக பின்னி பிணைத்தார்கள். அதனால்தான் இஸ்லாம் சகோதரத்துவ மார்க்கம், சகோதரத்தை வலியுறுத்தும் மார்க்கம் என்று மற்றவர்கள் கூட சொல்லும் அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றது. அன்று மதீனாவின் வீதிகளில் அவுஸ் என்ற ஒரு கூட்டம், ஹஸ்ரஜ் என்ற ஒரு கூட்டம், இரு கூட்டங்களாக அவர்கள் நாள்தோறும் சண்டை, தொட்டதற்கெல்லாம் சண்டை. சண்டை என்றால் ஏதோ காலையில் கொஞ்ச நேரம் சண்டை முடிந்து விட்டது அல்லது மாலையில் நடந்து விட்டது என்பது போன்ற சண்டை அல்ல.
மாறாக அது அவர்களுக்கு தினந்தோறும் நடக்கின்ற சண்டை, தொடராக நடக்கின்ற சண்டை, வருடக்கணக்கில் நடக்கின்ற சண்டை. இன்னும் சொன்னால் சில சண்டைகள் எந்த அளவுக்கு நீடித்தது என்று சொன்னால், தந்தை அவர் தன் வாழ்நாள் முழுக்க இந்த சண்டையை இட்டு வந்தவராகவே இருப்பார். பிறகு அவர் மரணிக்கும் நேரத்தில் அல்லது மரணிக்கும் நேரத்தில் தன் மகனை அழைத்து சொல்லுவார், மகனே, எனக்கு இன்னவனோடு சண்டை இருக்கிறது, நான் மரணித்து விட்டால் அந்த சண்டையை நீ முன்னெடுத்து சென்று சண்டையிடு என்று வலியுறுத்தும் காலம் இருந்தது. இன்னும் சில இடங்களிலே தந்தை மறைந்து விட்டால் அவர் யாரோடெல்லாம் சண்டையிட்டுக் கொண்டிருந்தாரோ அவர்களோடு இவர்கள் சண்டையிடக்கூடிய நிலை. இப்படியாக தலைமுறை தொடர்களாக நீண்ட காலங்களாக சண்டையிட்டுக் கொள்ளும் நிலைதான் அங்கிருந்தது. யூதர்கள் அவர்களை இருபுறமும் தூண்டி விடுவார்கள். ஹவுஸ் கூட்டத்தினருக்கு ஆயுதங்களை கொடுத்து உன்னை பற்றி அவன் அப்படியெல்லாம் சொல்லுகிறான், விட்டுவிடாதே என்று தூண்டி விடுவார்கள். அதே போன்று ஹஸ்ரஜ் இனத்தாரை அழைத்து அவன் இன்னென்ன ஆயுதங்களை வாங்கி சென்றிருக்கிறான், இப்படியெல்லாம் திட்டமிட்டிருக்கிறான், நீ விட்டு விடாதே, இந்த ஆயுதங்களை நீ வாங்கிக் கொள் என்று தூண்டி விடுவார்கள். இன்னைக்கு அதை அந்த யூதர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்கா என்ன செய்து இரு நாடுகளுக்கு மத்தியிலே ஆயுதங்களை விற்று அவர்களுக்கு அதை கொடுத்தேன், இதை நீ வாங்கிக்கொள், இதோ இவர்கள் இதை வாங்கிவிட்டார்கள், இதை நீ வாங்கிக்கொள். ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாடுகளுடைய பட்ஜெட்டுகளிலே ஆயுதங்களை வாங்குவதற்கே ஒரு தொகையை ஒதுக்கி வைத்து வாங்கிக் கொள்ளும் அளவிற்கு சதி வேலைகளை செய்து நாடுகளுக்கு மத்தியிலே பகைமை தூண்டும் வேலையை இன்றைய யூதர்கள் செய்கின்றார்கள். அது அன்றும் நடந்து கொண்டிருந்தது. ஹவுஸ் ஹஸ்ரத் இரண்டு கூட்டமும் தொடர்ந்து சண்டையிட்டார்கள், காலம் முழுக்க சண்டையிட்டார்கள். ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானை கொண்டு வந்து மதீனா வீதிகளிலே நடந்து எல்லோரையும் சந்தித்து பகைமையின் ஆணிவேர் எங்கிருக்கிறது என்று அறிந்து அவற்றை களைந்தறிந்தார்கள். அனைவரையும் ஒருங்கிணைத்தார்கள், ஒன்றிணைத்தார்கள். ஹவுஸ் ஹஸ்ரத் இருவரும் சகோதரர்களாக ஆகி போனார்கள். சண்டை சச்சரவுகளை விட்டுவிட்டார்கள், மன ஆச்சரியங்களை விட்டுவிட்டார்கள், ஓரணியில் நிற்கின்றார்கள். யூதர்கள் பார்க்கின்றார்கள், என்ன விந்தை இது, எத்தனை காலம் இவர்களை வைத்து நாம் எப்படியெல்லாம் லாபம் சம்பாதித்தோம், இவர்களை எப்படியெல்லாம் நாம் பிரித்தாண்டு கொண்டிருந்தோம், இவர்கள் பிரிந்திருக்கும் போது நாம் இவர்களை ஆட்சி செய்தோம், இவர்கள் மீது அதிகாரத்தை நாம் ஏவினோம், எல்லாம் நடந்தது, இவர்களால் நமக்கு வருமானம் வந்தது. இந்த முஹம்மத் மக்காவிலிருந்து இங்கே வந்து நம்முடைய வாழ்க்கையை அழித்து விட்டார். மிக பெரும் கொடுமையும் மிக பெரும் கொடூரமுமான சிந்தனை கொண்ட அந்த யூதர்கள் நேரம் பார்க்கின்றார்கள். இவர்களை இப்படியே விட்டுவிடக் கூடாது. ஒரு நாள் தினத்திலே அங்கிருக்கும் ஒரு யூத இளைஞன் அவனை அந்த யூத குல தலைவன் அழைக்கின்றான். சொல்லுகின்றான், இளைஞனே, நீ ஆற்றல் மிக்கவன், வலிமை வாய்ந்தவன், தந்திரங்களும் மந்திரங்களும் தெரிந்தவன், போர்க்களை அறிந்தவன், சூட்சுமங்களை தெரிந்தவன். நீ இந்த அவுஸ் ஹஸ்ரத் இரண்டு கூட்டத்தினரையும் பார். இவர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள். இவர்கள் ஒன்றிணைந்து இருக்க கூடாது. பழையபடி இவர்கள் பிரிந்திருக்க வேண்டும். அதற்கு நீதான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவனுக்கு கட்டளை இடுகின்றார். ஏற்றுச் செல்கின்றான் அந்த இளைஞன். அது ஒரு சந்தை. அங்கே விளையாட்டுப் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவுஸ் கூட்டத்தினரும் ஹஸ்ரத் கூட்டத்தினரும் ஒருங்கிணைந்தவர்களாக, தங்கள் மனைவி மக்களோடு திருவிழாவில் கலந்து கொண்டவர்களாக சந்தோஷமாக எல்லாம் இருக்கின்றார்கள். தூரத்தில் இருந்த ஒரு குன்றின் மீது ஏறி நின்ற அந்த இளைஞன் இவர்களை பார்த்துவிட்டு கொக்கரிக்கின்றான். என்ன விந்தை இது! அவுசும் ஹஸ்ரதும் ஒருவருக்கொருவர் பாச பிணைப்போடு வாழ்வதா? இவர்கள் ஒற்றுமையாக இருப்பது எனக்கு பொறுக்கவில்லையே. என்ன இவர்கள் எப்படியெல்லாம் காலமெல்லாம் தங்களை வெட்டி கொண்டு ரத்தம் சிந்திய இந்த கூட்டம் இப்பொழுது சகோதரர்களாக மாறி நிற்கிறதே, எனக்கு பொறுக்கவில்லையே, பொறுமிக் கொண்டு நிற்கின்றான். எப்படி கெடுக்கணும், இவர்களை எப்படி உடைக்கணும், இவர்களை உறவை எப்படி துண்டாட வேண்டும், பார்த்து பார்த்து அவன் திட்டமிடுகின்றான். ஒரு நேரத்தில் கீழிறங்கி வந்து ஹவுஸ் கூட்டத்தினர் சிலரை அழைத்து சொல்லுகின்றான். ஒரு சில விஷயங்களை எடுத்து பேசுகின்றான். ஹஸ்ரத் இப்படியெல்லாம் செய்தார்கள், இப்படியெல்லாம் சொன்னார்கள், நீங்கள் என்ன இலக்காரமா, நீங்கள் ஏன் விட்டுத்தர வேண்டும்? சந்தையில் நடந்த போட்டியில் இவர் அவரை வென்றார், அவரை இவரை வென்றார். அது போன்ற ஒரு சிறு விஷயம் இங்கே நம்ம பார்க்கின்றது போல கிரிக்கெட் விளையாட்டு, ஃபுட்பால் விளையாட்டு, இது போன்ற ஒரு விளையாட்டு அது. அதிலே ஒருவர் வெற்றி பெற்றார், இன்னொருவர் தோல்வியுற்றார். இதை காரணம் காட்டி அங்கே பகை மூட்டுகின்றான். அதே போன்று எதிரணிக்கு சென்று அங்கேயும் பகை மூட்டுகின்றான். சற்று நேரத்தில் அங்கே களம் மாறுகிறது, உஷ்ணமாகிறது களம். அங்கே நீயா நானா என்ற நிலை ஏற்படுகிறது. இருதரப்பும் கொண்டு வா, எங்கே நாம் மறந்து வைத்து விட்ட வாள்களை எடுத்து வாருங்கள், நாம் வீட்டில் வைத்திருந்த வேல்களை எடுத்து வாருங்கள், சண்டைக்கு தயாராக வேண்டும். இரு தரப்பிலும் கூக்குரல்கள், சண்டைக்கான தயார் நிலை ஏற்படுகிறது.
மதீனாவில் இருக்கக்கூடிய ஹஜ்ரத் முஹம்மது Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காதுகளுக்கு இந்த செய்தி சென்றடைகிறது. அவுஸ் மற்றும் ஹஸ்ரத் இருவரும் அங்கே விளையாட்டு மைதானத்தில் பொறுமிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் போர் வெடிக்கலாம், கடுமையான நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று செய்தி வருகிறது. செய்தியை கேட்ட மாத்திரத்தில் துள்ளி எழுந்த Rasool, என்ன காலமெல்லாம் சண்டையிட்டவர்களை இஸ்லாத்தின் பெயரால் ஒன்றிணைத்த பிறகும் இவர்கள் சகோதரர்களாக மாறிய பிறகும் ஷைத்தான் உள்ளே புகுந்து விட்டானா? குதிரை மீதேறி வேகமாக விரைந்து அந்த இடத்திற்கு சென்று பார்க்கின்றார்கள். சூடாக நிற்கிறது களம், சண்டைக்கு தயாராக நிற்கிறது. யாரேனும் ஒருவர் ஒரு சிறு விஷயத்தை தொடங்கிவிட்டால் பற்றி கொள்ளும், அப்படி ஒரு கடுமையான நிலை. இந்த நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இறங்கி, என்ன என் தோழர்களே, மீண்டும் நீங்கள் ஐயாமுல் ஜாஹிலியாவிற்கு செல்ல இருக்கின்றீர்களா? அறியாமை காலத்தின் தவறுகளை மீண்டும் செய்ய போகின்றீர்களா? காலமெல்லாம் நீங்கள் கூட்டம் கூட்டமாக, கோத்திரம் கோத்திரமாக பகை கொண்டு சண்டையிட்டீர்களே, அதை இப்போதும் தொடரப் போகின்றீர்களா? உங்களுக்கு நான் எப்படியெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன், எப்படியெல்லாம் உங்களுக்கு தர்பியா செய்து வைத்தேன், மீண்டும் இந்த நிலையா? சகோதரர்களே, குன்தும் ஷஃபா ஹுஃப்ரத்தின் அலன்னார், நீங்கள் நரகத்தின் விளிம்புதலில் நின்று கொண்டிருந்தீர்கள். குன்தும் ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன்னார், நரகத்தின் நெருப்புக்கு மிக அருகில் நின்று கொண்டிருந்தீர்கள். ஃபஅன்கதகுமுல்லாஹ், Allah உங்களை அதிலிருந்து காப்பாற்றினான். அப்படி காப்பாற்றிய பிறகுமா நீங்கள் இப்படி செய்கின்றீர்கள்? Allah அப்படி காப்பாற்றியதால் ஃபஅஸ்பஹ்தும் இஹ்வானா, Allah அப்படி காப்பாற்றி உங்களை தோழர்களாக ஆக்கிவிட்டான், சகோதரர்களாக ஆக்கிவிட்டான். அதற்கு பின்னும் நீங்கள் பகமை கூட போகின்றீர்களா? மீண்டும் சண்டையிட்டுக் கொள்ளப் போகின்றீர்களா? இந்த கேள்வியை முன்வைத்தவுடன் இரு தரப்பினரும் சுதாரித்துக் கொண்டார்கள். ஆம், எங்கு வந்து விட்டோம், நாம் எந்த நிலைக்கு வந்து விட்டோம்? யாரோ ஒருவன் நமக்கு ஏதோ சொன்னான், அதிலிருந்து கோபம் கிளர்ந்தெழுந்து நாம் இப்படி ஆகிவிட்டோமே. அவர்கள் அங்கே பதறி போனார்கள். இரு கூட்டமும் பதறி போனார்கள். Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு சமூகத்தினரையும் ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு மத்தியில் இருந்த அந்த கசப்புகளை நீக்கி மீண்டும் அவர்களை ஒற்றுமையாக ஆக்குகின்றார்கள். இதுதான் சமூகம், இதுதான் சமூகம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இந்த உம்மத்தை சகோதரத்துவத்தோடு வளர்த்து வந்தார்கள், கொண்டு வந்து வைத்தார்கள்.
எத்தனை சிரமங்களை சகித்தார்கள் இப்படி செய்வதற்கு. இந்த சமூகத்தில் எத்தனை பெரிய இந்த ஒற்றுமையை கொண்டு வருவதற்கு எவ்வளவு துயரங்கள் துன்பங்களை அவர்கள் சுமந்தார்கள். அப்படியெல்லாம் வார்த்தெடுத்து இந்த சமூகத்தை Allah வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த சமூகத்திடத்திலே அமானியமாக கொடுத்து விட்டு சென்றவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த சமூகம் இன்று காரணமே இல்லாமல் தங்களுக்குள் பிரிவினை பேசிக் கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் பிரிவினை, எந்த நிலை எடுத்தாலும் பிரிவினை, எதை செய்தாலும் பிரிவினை. பிரிவினைக்கு காரணம் என்ன சொல்ல தெரியவில்லை. ஏன் அவரை உனக்கு பிடிக்கவில்லை? காரணம் தெரியவில்லை. ஆனால் அவர் எனக்கு பிடிக்காது, நான் அவரை ஆதரிக்க மாட்டேன். இவர் எனக்கு பிடிக்காது, நான் இவரை ஆதரிக்க மாட்டேன். முகநூல் இதைத்தான் தினமும் செய்கிறது. என் சமூகமே, சிறுபான்மை சமூகமான நாம் மிக பெரும் எதிரிகளை எதிர்த்து களமாட வேண்டி இருக்க வேண்டிய நேரத்தில் அதையெல்லாம் மறந்துவிட்டு தங்களுக்கு மத்தியிலே பிணங்கிக் கொண்டு தங்களையே ஒருவருக்கொருவர் வீழ்த்திக் கொள்ளும் காட்சிகள் சமூகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை விஷயங்கள். தர்காவில் ஜியாரத் செய்யலாமா செய்யக்கூடாதா? தர்காவிற்கு போகலாமா போகக்கூடாதா? தர்காவில் சென்று என்ன செய்ய வேண்டும்? சாதாரண விஷயங்கள். இதிலே தர்காவிற்கு செல்ல மாட்டேன் என்று சொன்னால் அவரை ஒரு கூட்டம் பேசுகிறது. தர்காவிற்கு செல்லுவேன், ஜியாரத்து செய்வேன், அத்தோடு சரி, வேறென்றும் செய்ய மாட்டேன், அவரையும் குற்றம் என்று சொல்லுகிறது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம், தர்காவில் நான் செல்லுவேன், அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் ஆதரிப்பேன் என்று சொன்னால் அவருக்கு சுன்னத்துவல் ஜமாத் என்று முத்திரை குத்தி கொண்டாடுகிறது. அதே நேரத்தில் தர்கா அது எதற்குமே ஆகாது, யாரேனும் தர்காக்கு சென்றால் அவர் கபர் முட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறது. தர்காக்களை இடித்து தள்ள வேண்டும் என்று சொல்லும் ஒரு கூட்டமும் இருக்கிறது. எத்தனை பிரிவுகள், என்னென்ன விஷயங்கள். தப்லீக் வழிகேடு, போகாதீர்கள், இப்படி சொல்லும் கூட்டமும் இருக்கிறது. உலமாக்கள், அவர்களெல்லாம் உலமாக்கள், என்ன உலமாக்கள், அவர்களுக்கு மார்க்கம் தெரியவில்லை. எந்த மார்க்கம் தெரியவில்லை? குர்ஆன் தெரியலையா, ஹதீஸ் தெரியலையா? அதெல்லாம் இல்ல, அவர் எங்கேயாவது ஜியாரத்துக்கு வந்திருக்காரா? இப்படி கேள்வி. இது போன்று சின்னஞ்சிறு விஷயங்கள், ஃபர்இய்யத்தான சின்ன மசாயில்களில் அடித்துக் கொண்டு பிளந்து கொண்டு இருக்கக்கூடிய சமூகமாக இது மாறிவிட்டு இருக்கிறது. பெரிதான பிரச்சனைகள் பேசப்படவில்லை, சிறு சிறு பிரச்சனைகளில் பிளந்து போய் கிடக்கிறது இந்த சமூகம். ஏன் இப்படிப்பட்ட நிலை?
சமூகம் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன், இந்த பள்ளிவாசலுக்கு வரமாட்டேன், இங்கே ஷிர்கு நடக்கிறது என்று கூசாமல் சொல்லும் ஒரு கூட்டம். நான் அவர்களை ஆதரிக்க மாட்டேன், தப்லீக் ஜமாத்து செல்பவர்கள் எல்லாம் வழிகேடர்கள் என்று நான் கூசாமல் சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். பலமுறை கேட்டு விட்டோம், என்னையா தவறு, தப்லீக் ஜமாத்துல என்ன தவறு கண்ட சொல்லு. அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏதோ கற்பனையில் சில புத்தகங்களையும் பெயர்களையும் எடுத்து சொல்லுகிறார்கள். அந்த கிதாபெல்லாம் புக்கெல்லாம் எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. காலமெல்லாம் அதே அவதூறா சொல்லிட்டு வரான். இப்படி தனக்கு எதையெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் எதிர்க்கும் நிலை, தனக்கு எதையெல்லாம் விரும்புகிறதோ அதையெல்லாம் ஆதரிக்கும் நிலை, இதுவா இஸ்லாம்? இஸ்லாம் சமூகமே, இஸ்லாமிய சமூகமே, ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லித் தந்த மார்க்கம் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரோ அவர் சொர்க்கம் சென்று விட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சிம்பிள் வார்த்தை. எந்த அமல் செய்யவும் அங்க சொல்லல, வேற எதை பத்தியும் அங்க சொல்லல. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னா போதும். அதாவது ஈமான் கொண்டு விட்டால் அவர் சொர்க்கம் போய்விடுவார். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சிம்பிள் மார்க்கம் இது, மிகவும் இலகுவான மார்க்கம் இது. இந்த உம்மத் அனைவரும் சொர்க்கம் சென்று விட வேண்டும் என்றுதான் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் மிகவும் பாடுபட்டார்கள். தன் பெரிய தந்தையான அபூ தாலிப் இடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன கேட்டார்கள்? நீங்கள் தப்லீக் ஜமாத்திற்கு வாங்கள் என்று அழைத்தார்களா? சுன்னத் ஜமாத்திற்கு வாங்கள் என்று அழைத்தார்களா? தௌஹீத் ஜமாத்திற்கு வாங்கள் என்று அழைத்தார்களா? சொன்னதெல்லாம், என் தந்தையே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிடுங்கள், இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டு விடுங்கள், சொர்க்கம் போவதற்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றல்லவா கேரண்டி தந்தார்கள். அப்படிப்பட்ட இலகுவான மார்க்கம் இது. ஆனால் இதை பிரித்து மேய்ந்து விபரீதமாக ஆக்கி இந்த சமூகத்திலே பல்வேறு குழப்பங்களையும் பின்னடைவுகளை ஏற்படுத்தும் முகமாகத்தான் இந்த சமூகம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த சமூகம் ஒன்றுபட வேண்டும் என்று இந்த உம்மத்தின் பல பேர் குரல் கொடுக்கின்றார்கள், கேட்க மறுக்கிறது. ஆனால் இவர்களை பொது எதிரி ஒன்றுபடுத்திக் கொண்டிருக்கின்றான். முஸ்லிம்கள் சொன்னாதான் கேட்க மாட்டேன், ஆலிம் சொன்னாதானே கேட்க மாட்டேன். நாட்டை ஆளக்கூடியவர்கள் அவர்களின் பெயரை சொல்லி இந்த மாதிரிலாம் சட்டம் கொண்டு வரான், இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்றான் என்று சொல்லும் போது ஒன்றிணைகிறோமா இல்லையா?
CAA என்ற ஒரு சட்டம் வந்தபோது அன்று எங்கே போனது இந்த இயக்கங்கள்? அன்று எங்கே போனது இந்த பிரிவுகள்? எல்லோரும் ஒருங்கிணைந்து வந்தார்களே. ஆனால் இப்போது பல பிரச்சனைகள், அவர்கள் சரியில்லை, இவர்கள் சரியில்லை, சரியில்லை என்று சொல்வதற்கு இவர்கள் யார்? நேற்று ஒருவர் முகநூலிலே ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ்களை பற்றி சந்தேகம் ஏற்படும் வகையிலே பதிவுகளை எழுதுகிறார். கடுமையான கண்டனங்களை தெரிவித்தோம். இதற்காக இந்த வாய்ப்பு, இந்த உம்மத்திற்கு ஊடகம் இல்லை, தமது குரலை வெளிப்படுத்துவதற்கு அதிகாரம் இல்லை, நம்மிடத்திலே டிவி, வானொலி, பத்திரிகைகள் எதுவும் இல்லை. நாம் படக்கூடிய சிரமங்களை, நாம் இழந்து வரும் உரிமைகளை, நாம் சந்திக்கின்ற இன்னல்களை மற்றவர்களுக்கு, உலகத்திற்கு சொல்வதற்கு நமக்கு ஊடகம் இல்லை. நல்வாய்ப்பாக கிடைத்தது இந்த முகநூல் மற்றும் வாட்ஸ்அப். இதை இந்த சமூகத்தின் ஒற்றுமைக்கு பயன்படுத்த வேண்டாமா? இதை இந்த சமூகத்தின் போர்க்குரலாக மாற்ற வேண்டாமா? இந்த சமூகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு எழுத வேண்டாமா? ஆனால் அறிவாளிகள், படித்தவர்கள், சில ஆலிம்கள், இப்படி பல பேர் இதையெல்லாம் மாற்றிவிட்டு, இதையெல்லாம் கைவிட்டு விட்டு குரு சண்டை, குழு சண்டை, முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே சண்டை, பிளவுவாதம், நீ சரியில்லை, நான் சரியில்லை என்ற இந்த போக்கு எதற்காக? ஏன் இப்படி? சமூகமே, ஒரு மேடையில் இந்த விஷயத்தை நாம் பதிவு செய்வது இந்த உலகம் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, இந்த உலகம் எல்லோருக்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இப்படி பதிவு செய்கின்றோம். அருமையானவர்களே, Allah ரப்பல் ஆலமீன் இந்த சமூகத்தை சகோதரர்களாக படைத்திருக்கின்றான். எவரும் எதிலும் இருக்கட்டும், ஆனால் தொழுகையில் வரிசையில் ஒன்றிணைந்து இருக்க வேண்டிய சமூகம் இது. ஒரே இமாமின் குரலுக்கு கட்டுப்பட வேண்டிய சமூகம் இது. இமாம் Allah அக்பர் என்று சொன்னால் நான் சுன்னத் ஜமாத், நான் எப்படி தக்பீர் கட்டுவேன்? நான் தௌஹீத் ஜமாத், நான் இப்படித்தான் கட்டிக்குவேன். நான் இன்னொரு ஜமாத்து, நான் கையை விட்டு நிற்பேன். இப்படி சொல்ல முடியுமா? இமாம் எதை சொல்லுகின்றாரோ நன்கு கவனிக்க வேண்டும். இந்த இமாமை பின்துயர்ந்து என்ற வார்த்தை என்ன பொருள் என்று சொன்னால், இமாம் என்ன எதை செய்வாரோ அதையெல்லாம் செய்தவனாக நான் என் தொழுகையை நிறைவேற்றுவேன் என்றுதான் உறுதிமானம் கொண்டு தக்பீர் கட்டுகிறோம். அப்படி இமாமுக்கு பின்னால் நின்று விட்டு வேறொன்றை செய்ய முடியாதே. அந்த கட்டுப்பாட்டில் நாம் சஃப்களில் அணுக.